தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 4, திருவசனங்கள் 16 தொடங்கி 30 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்தார். தமது வழக்கப்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்துக்கு சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் எசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்தபோது கண்ட பகுதியில் இவ்வாறு எழுதியிருந்தது: ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த ஏட்டை சுருட்டி ஏவலரிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார். தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கி இருந்தன. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இவ்வாறு நிறைவேறிற்று என்றார். அவர் வாயிலிருந்து வந்த அருள்மொழிகளை கேட்டு வியப்புற்று, இவர் யோசப்பின் மகன் அல்லவா என கூறி எல்லோரும் அவரை பாராட்டினர். அவர் அவர்களிடம், நீங்கள் என்னிடம் மருத்துவரை உம்மை நீர் குணமாக்கிக் கொள்ளும் எனும் பழமொழியை சொல்லி, கப்பர்நகூமில் நீர் செய்ததாக நாங்கள் கேள்விப்பட்ட எல்லாம் உம் சொந்த ஊராகிய இவ்விடத்திலும் செய்யும் என கண்டிப்பாக கூறுவீர்கள். ஆனால் நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. உண்மையாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எலியாவின் காலத்தில் 3.5 ஆண்டுகளாக வானம் பொழிந்தது, நாடெங்கும் பெரும் பஞ்சம் உண்டானது. அக்காலத்தில் இஸ்ரேலிடையே கைம்பெண்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவரிடமும் எலியா அனுப்பப்படவில்லை. சீதோனைச் சேர்ந்த சரிபாத்தில் வாழ்ந்த ஒரு கைம்பெண்ணிடமே அனுப்பப்பட்டார். மேலும் இறைவாக்கினர்கள் எலிசாவின் காலத்தில் இஸ்ரேலிடையே தொழுநோயாளர்கள் பலர் இருந்தனர். ஆயினும் அவர்களுள் எவருக்கும் நோய் நீங்கவில்லை. சீரியாவை சார்ந்த நாமானுக்கே நோய் நீங்கியது என்றார். தொழுகை கூடத்தில் இருந்த யாவரும் இவற்றை கேட்டபோது சீற்றம் கொண்டனர். அவர்கள் எழுந்து அவரை ஊருக்கு வெளியே துரத்தி அவ்வூரில் அமைந்திருந்த மலை உச்சியில் இருந்து கீழே தள்ளிவிட இழுத்துச் சென்றனர். அவர் அவர்கள் நடுவே நடந்து சென்று அங்கிருந்து போய்விட்டார். இது வாழ்வு தரும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசு தனது சொந்த ஊருக்கு பயணம் செய்வது. சொந்த ஊர் என்று சொல்லும்போது தனது சொந்தங்கள், பந்தங்கள், உற்றார் உறவினர்களை அவர் சந்திக்கின்றார். இந்த சந்திப்புல நாங்கள் பார்த்தால் முக்கியமாக இவர் சந்தித்த போது அவர் என்ன செய்கின்றார், தன் சொந்த ஊர்ல இருக்கிற தொழுகை கூடத்துல போயிட்டு வழமை போல அவர்களோடு பங்கு கொள்கின்றார். அங்கே போயிட்டு அவர் என்ன செய்கின்றார், தொழுமை கூடத்தில் இருந்த அங்கே இருந்த ஏட்டை எடுத்து வாசிக்கின்றார். அங்கே அவரை பற்றியான வாக்கு வருகின்றது, இயேசுவை பற்றிய வாக்கே வருகின்றது. ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருட்பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெற என முழக்கமிடும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும் ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கும் அவர் என்னை அனுப்பியுள்ளார் என்று சொல்லப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, இயேசு வந்த நோக்கமானது முழுமையாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இயேசுவின் காலத்துல இயேசு புரிந்து கொள்ளுகின்ற நிறைய பேர் ஒதுக்கப்பட்டவராக இருக்கின்றார்கள், கழிக்கப்பட்டவர்கள், அதாவது பாவிகள் என்ற ஒரு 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 கூட்டமாக என்றால் அவர்களை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஏழைகளாக இருக்கலாம், விதவைகளாக இருக்கலாம், பாவிகளாக இருக்கலாம். அவர்கள் சமுதாயத்துல மிகவும் தள்ளப்பட்டவர்களாக இருந்தார்கள். எனவே அவர்களை எல்லாம் இயேசு என்னமாகி பார்த்தார் என்றால் அவர்களுக்காகத்தான் இயேசு வந்தார் என்று சொல்லப்படுகின்றார். இயேசு பாவிகளை தேடியே வந்தார். நாங்கள் நிறைய இடங்களை பார்க்கின்றோம், இயேசு 99 ஆடுகளை விட்டுவிட்டு ஓர் ஆடுக்காகவே அவர் போவதை நாங்கள் பார்க்கலாம். அதாவது இதுல நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, இயேசு அந்த 99 நல்ல ஆடுகள் ஒன்றுமே செய்யாது, அது நல்லா வாழும் என்று தெரிந்து அந்த ஒரே ஒரு ஆடு மனம் திரும்பி அது தண்ட பழியில பாவத்தோடு சேர்ந்து அது போய்விட்டது. எனவே அதை தேடி சென்று அதை தனது தோள் மீது வைத்துக்கொண்டு சந்தோஷமாக திரும்பி வரும் இயேசுடைய உவமையை நாங்கள் பார்க்கலாம். அதோடு நாங்கள் பார்த்தாலும் முக்கியமாக ஊதாரி மைந்தனுடைய உவமை. இந்த பாவியான ஊதாரி மைந்தன் திரும்பி வருவதை, அந்த வீட்டில் இருக்க மகனை அவர் பெரிதாக்கிறதில்லை, அவன் நல்லா இருக்கிறான். ஆனால் யாரெல்லாம் அவரை விட்டு ஒதுங்கி அவர் பாவ வழியில போறார்கள், அவர்கள் திரும்பி வர்றதுக்கான வழிக்காக காத்து கொண்டிருக்கும் இறைவன் இயேசுவை நாங்கள் பார்க்கலாம். அதற்காகவே அவர் அனுப்பப்பட்டார் என்றும் சொல்லப்படுகின்றது. எனவே இதை இங்கே கேட்டவர்கள் அவர்கள் கேட்கின்றார்கள், நீர் எங்கட ஊர்லையும் செய்யுமே, நீர் செய்த எல்லாத்தையும் உங்களோட சொந்த ஊர்ல செய்யுமே என்று கேட்கணும். இறைவாக்கினர் தம் சொந்த ஊரிலும் தன் சொந்த இடத்திலும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார்கள். அதாவது யூஸ்வலா சாதாரணமாக ஒரு மனிதனுடைய நிலைமை என்பது ஒரு குருவானவராக இருக்கலாம், ஒரு இறைவாக்குனராக இருக்கலாம். தன் சொந்த வீட்டில் போனாலும் எப்படியும் அவர்கள் அவன் மகன் தானே, இவர் இவர மகன் தானே என்று அவர்களுடைய மனதில் ஒரு ஒரு முதன்மையாக வைத்திருப்பார்கள் ஒரு நிலைமை. எனவே அவரை கீழே தான் பார்ப்பார்கள், தாழ்த்தி தான் பார்ப்பார்கள். எனவே அதையே இங்கு சொல்லப்படுகின்றது. அன்பார்ந்தவர்களே, நாங்கள் எந்த நேரமும் வாழ்ற சமுதாயத்துல பல பிரச்சனைகள் வரும் என்று இயேசு எடுத்து காட்டுகின்றார். இங்கே அது சொந்த ஊராக இருக்கலாம், எங்க போனாலும் அவர்களுக்கு வரும் பிரச்சனை. இறைவாக்கினர்கள் பல துன்பங்களை பட வேண்டும். ஏன்னால் கடவுளுக்காக வாழும் ஒவ்வொருவரும் துன்பங்களை படுகின்றார்கள். நாங்கள் தாவீது காலத்துல சாமுவேல் இறைவாக்கினர் பட்ட கஷ்டங்கள், அவருக்கு அருட்பொழிவு செய்ய சொல்லுகின்றார் கடவுள். சவுலை நிராகரித்த சாமுவேலுக்கு சொல்லுகிறார், நிராகரி, கடவுள் சொல்லுகின்றார். எனவே ஒரு புதிய மன்னனை இனி மக்களுக்கு அருட்பொழிவு செய்ய வேண்டும் என்று தாவீதை அருட்பொழிவு செய்கின்றார். எனவே இங்கே பெரிய ஒரு குழப்பம், பெரிய பிரச்சனை. சாமுவேலை கொல்ல தேடுகின்றார்கள், சாமுவேலோட இருந்தவர்களை கொலை செய்கின்றார்கள். எனவே அவர் ஓடி தப்புகின்றார். எனவே இறைவாக்கினர்களுக்கும் பெரிய பிரச்சனை, ஆண்டவருடைய பணியை செய்பவர்களுக்கும் பிரச்சனையா இருக்கின்றது. எனவே தொடர்ந்து நாங்கள் பார்த்தால் அன்பார்ந்தவர்களே, மக்கள் அவர்களுக்கு என்ன கேட்க வேண்டும் என்றால் நன்மை கேட்க வேண்டும், தங்களுக்கு நன்மையாக பயிர வேண்டும். வாழ்க்கையில நாங்கள் மற்றவர்கள் என்ன செய்வார்கள், தங்களுக்கு நன்மை என்ன பயக்குமோ, நன்மை என்ன கிடைக்குமோ அதை அவர்கள் விரும்புவார்கள், கேட்கறதுக்கும் விரும்புவார்கள். அவர்களுக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அதற்காக அவர்கள் உழைப்பார்கள். இதுல நாங்கள் இயேசுடைய காலத்துல பார்க்கலாம். இயேசுடைய வந்து கேட்கிறார், நீ என்ன நல்லது செய்யும், எங்களுக்கும் நீ செய்ததெல்லாம் காட்டும். ஆனால் அவர் விருப்பப்படவில்லை. அவர் சொல்லுகின்றார், நீங்கள் கடவுள் என்ன செய்தார் என்று பாருங்க. தொடக்கத்துல முக்கியமாக நாங்கள் வந்து சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படாத இயேசுவை அவர் சொல்றார், பல இடங்கள்ல மனிதர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்கள் விட்டே போகின்றார்கள். எனவே இங்கேயும் நாங்கள் பார்க்கலாம், முக்கியமாக இந்த நற்செய்தி எங்களுக்கு சொல்ல வருகின்றது, நாங்கள் ஆண்டவர் இயேசுவை போன்றே கஷ்டப்பட வேண்டும். நற்செய்தி அறிவிப்பது என்பது மிகவும் கடினமானது. அதிலேயும் முக்கியமாக அதுல வந்து நிறைய நெருடல்கள், பிரச்சனைகள் வரும். ஆனால் இயேசுவுக்காக, கடவுளுக்காக நாங்கள் படும் வேதனை ஒன்றும் கைவிடப்பட மாட்டாது. ஆண்டவர் சொல்றார், அது ஆண்டவர் எங்களோடு இருப்பார், துணையாக இருப்பார் என்று இன்றைய நாளில் எங்களுக்கு இந்த செய்தி விடப்படுகின்ற. நாங்களும் ஆண்டவருக்காக போராடுவோம். இந்த பயணத்துல ஆண்டவர் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துவார் என்ற செய்தியோடு இன்றைய நாளைக்குள்ளே நுழைவோம். ஆமேன்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.